புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
சிவசங்கரன் அண்ணன் எந்த ஒரு வீடியோ போட்டால் அண்ணா திரும்ப கட்சிக்குள்ளே வந்துருங்க அப்படின்னு கொஞ்சம் பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. நீங்கள் போயிட்டீங்களா, நீங்கள் கட்சியில் தான் இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள்கிட்ட இருக்குது. உண்மையாகவே என்னதானே நடக்குது? அண்ணன் உள்ளே இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, சில மனக்கசப்புகளும் மனக்காயங்களும் இருக்கு. அவங்க கீழே சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்றாங்க. இதெல்லாம் நான் அவங்களெல்லாம் வந்து அவங்க என்னை பாராட்டினாலும் நான் அதனால உச்சி குளிர போறதோ பூரிப்படைய போறது இல்லை. என்னை திட்டினாலும் அதற்காக நான் வந்து மனம் கலங்க போறதில்ல, ஒதுங்கி போக போறதில்ல.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணா ஒருவேளை அண்ணன் சீமான் திட்டினா கூட நீங்கள் எங்களுக்காக போயிடாதீங்க, நம்ம மொத்தமாக இருந்து போராட வேண்டிய களத்தில் இருக்கோம், ஏதோ சின்ன மனக்கசப்புக்காக நாம் தமிழர் விட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அப்படி இது வரைக்கும் உங்கள்கிட்ட பேசுற இந்த நிமிஷம் தெரியுது இந்த கட்சி அந்த கட்சி இல்லை இந்த நாம் அப்படிலாம் நான் எந்த திட்டமிடலும் பண்ணல. ஒவ்வொரு
நத்தம் தொகுதியில வேட்பாளர் நிற்கும் போது அண்ணன் இறங்கி களப்பணி செய்வாரா எதிர்பார்ப்பு?
இல்லை சொல்லியிருக்கேன். இந்த காணொலி வாயிலாகவே நத்தத்திற்கு எனக்கு பதிலாக அல்லது எனக்கு மாற்றாக அல்லது எனக்கு எப்படி வேணாலும் நீங்கள் நினைச்சுங்க, அது என்னுடைய சகோதரி, என் தொகுதிக்காரங்க, என் தொகுதியில் ஒரு காலத்தில் எனக்கு வாக்களிச்சிருந்திருக்கலாம், என் கட்சிக்கு வாக்களிச்சிருக்கலாம், என்னுடைய தமிழ் தேசியத்துக்கு வாக்களிச்சிருக்கலாம், என்னுடைய விவசாய சின்னத்துக்கு வாக்களிச்சிருக்கலாம். அதனால அழகமாவும் என் கட்சிக்காரங்க தான் என்னுடைய சகோதரி தான். எனக்கு நான் அவங்கள ஒருபோதும் போட்டியாக பார்த்ததில்ல. எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் மிச்சப்படுத்திட்டாங்கன்னு சந்தோஷப்படுறேன். சகோதரிக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். கண்டிப்பாக அவங்க வெற்றி பெறணும். நானும் என் குடும்பத்தாரும் என் சுற்றமும் அவர்களுக்கு தான், என் கட்சிக்கு தான் வாக்களிப்போம். முடிந்தால் அவர்கள் விருப்பப்பட்டால், கட்சி விருப்பப்பட்டால், அவர்கள் அழைத்தால் நான் கண்டிப்பாக போய் என்னுடைய களப்பணியை செய்ய கடமைப்பட்டிருக்கேன்.
அண்ணா விஜய் இந்த மாதிரி மாவீரர் தினத்துக்கு வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, எப்படி பார்க்குறீங்க? அப்போ அவரும் தமிழ் தேசியம் பேசுகிறாருன்னு எடுத்துக்கலாமா?
அவர் முதைய சொல்லிட்டாரு, தமிழ் தேசியம் திராவிட தேசியம் இரண்டும் தமிழ் தே அதாவது தமிழ்நாட்டினுடைய இரண்டு கண்கள் சொல்லிட்டாரு. நான் என்னைய பொறுத்தல ஒன்னே ஒண்ணுதான், அண்ணன் விஜயை வந்து நான் ஒரு அவர் அவரை வந்து விமர்சிக்க விரும்பலை, அவரை வந்து பாராட்ட விரும்பலை. அவர் என்ன செய்கிறான்றதை ஒரு தேர்தல் முடிகிற பார்ப்போம். எல்லாருமே நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க விஜய் ஒரு போட்டியாகவோ அல்லது தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கவங்கள ஒரு போட்டியாகவோ நம்ம கருதவே தேவையில்லை. என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அவர்கள் வந்து புதிதாக அரசியல் என்ற ஒரு களத்துக்குள்ளேயே புதிதாக வர்றாங்க. ஏன் நான் சொல்றது என்னுடைய கருத்து, நாம் தமிழரோட கருத்தோ அண்ணன் சீமானுடைய கருத்தோ அல்லது ஏன்னா நான் சொல்ற கருத்து வந்து இந்த கட்சிக்கு அப்பாற்பட்டு நான் ஒரு தனி மனிதன் நான் சொல்றேன். அண்ணன் விஜயவோ தமிழக வெற்றி கழகத்தையோ நாம கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. அவர்கள் ஒண்ணுமே இல்லை. வந்து அந்த படத்தை வந்து தூக்கி பிடிக்கிறாரு. அந்த கட்சியை அந்த ஒரு வீடியோவை தான் இந்த தலைவர் பிறந்தநாளை வந்து ட்ரெண்டிங்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபலப்படுத்துறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருக்கும் சரி, அது அண்ணன் விஜய், அதோட சேர்த்து அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் தமிழ் தேசியத்தை அவங்களுக்கும் பிடிக்குது, அவங்களும் கையில் எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய என்னுடைய கருத்து இது, அங்க இருக்கக்கூடிய வியூக வகுப்பாளர் ஒருவேளை அவருக்கு தமிழ் தேசியம் பிடிக்காம இருக்கலாம், ஒருவேளை அங்க இருக்கக்கூடிய வியூக வகுப்பாளருக்கு அல்லது அங்கே இருக்கக்கூடிய வேற நபர்களுக்கு தேசிய தலைவரை பிடிக்காமல் இருக்கலாம். அதனால அண்ணன் விஜய் வந்து எடுக்க விடாமல் வச்சிருப்பாங்களோ அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. காலம் பதில் சொல்லும். எப்பவுமே ஒரு நபர் இப்போ ஒரு ஒரு தேனை மட்டுமே சாப்பிடக்கூடிய நபருக்கு வேப்பனையினுடைய சுவையும் தெரியாது, மருத்துவமும் தெரியாது, மகத்துவமும் தெரியாது. அதே மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு தேனியினுடைய தித்திப்பு எப்படி தெரியலோ அது மாதிரி தமிழ் தேசியத்தினுடைய அருமையும் தேசிய தலைவருடைய பெருமையும் அவங்களுக்கு தெரியலைன்னு நான் நினைக்கிறேன். காலம் எல்லாருக்கும் ஒரு படிப்பினை கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கு. ஒவ்வொரு நபருக்கும் அனுபவத்தின் மூலமாக வாழ்க்கையை கொடுக்கும். அதாவது வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அனுபவங்களை கொடுக்கும். அந்த அனுபவங்கள் வரும்போது கண்டிப்பாக தமிழ் தேசியத்தினுடைய அருமையையும் புரிந்து கொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன் இந்த மாவீரர் தினத்தில்.
சிவசங்கரன் அண்ணன் எந்த ஒரு வீடியோ போட்டா அண்ணா திரும்ப கட்சிக்குள்ள வந்துருங்க அப்படின்னு கொஞ்சம் பேர் மெசேஜ் பண்றாங்க. நீங்க போயிட்டீங்களா, நீங்க கட்சியில தான் இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள்கிட்ட இருக்குது. உண்மையாவே என்னதானே நடக்குது? அண்ணன் உள்ளே இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை நான் இன்று வரை நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இன்னைக்கு வரை நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை வரைவு செயலாளர் தான். அப்படித்தான் நான் இங்கே வந்திருக்கேன். என் பாக்கெட்டில் எப்பவுமே தேசிய தலைவர் படம் தான் இருக்குது சும்மா. ஆனால் சில மனக்கசப்புகளும் மனக்காயங்களும் இருக்குது. அதனால் அவங்க பேசுகிறாங்க. எனக்கு நீங்கள் கீழே சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் அவங்களெல்லாம் வந்து அவங்க என்னை பாராட்டினாலும் நான் அதனால் உச்சி குளிர போகிறதோ பூரிப்படைய போகிறதில்லை. என்னை திட்டினாலும் அதற்காக நான் வந்து மனக்கலங்க போகிறதில்ல, ஒதுங்கி போக போகிறதில்ல.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா ஒருவேளை அண்ணன் சீமான் திட்டினா கூட நீங்க எங்களுக்காக போயிடாதீங்க, நம்ம மொத்தமா இருந்து போராட வேண்டிய களத்துல இருக்கோம், ஏதோ சின்ன மனக்கசப்புக்காக நாம் தமிழரை விட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அப்படி ஒரு பேரன்பா காட்டக்கூடிய என்னுடைய தாய் தமிழ் உறவுகளுக்கு இந்த காணொலி வாயிலாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய அந்த அன்புக்கு நான் எப்பவுமே கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கெல்லாம் நான் வந்து பிரதிபலனாக என்னால் முடிஞ்சது நான் உங்களுக்கு தனியாக செய்ய முடியாது. இந்த தமிழ் தேசியத்துக்கு என்னால் முடிஞ்சதை செய்ய விரும்புகிறேன். ஆனால் சூழ்நிலையும் பிரபஞ்சமும் என்ன முடிவெடுக்குதோ அதுதான் இருக்குமே தவிர என்னால் எனக்கு தெரியல. இது வரைக்கும் உங்கள்கிட்ட பேசுகிற இந்த நிமிஷம் தெரியுது இந்த கட்சி அந்த கட்சி இல்லை இந்த நாம் அப்படிலாம் நான் எந்த திட்டமிடலும் போடல. ஒவ்வொரு நாட்களும் போய்கிட்டே இருக்குது. எனக்கு கொஞ்சம் கடன் அதிகமாக இருக்குது. அதனால் பொருளாதாரத்தை சரி செஞ்சு தொழில்களை சரி செஞ்சு கொடு ரெடி பண்ணிடணும் அப்படிங்கிறக்கா முழுமையாக ஓடிக்கிட்டு இருக்கேன். இரண்டு ஆண்டு காலம் எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஒரு ஓய்வாக பார்க்குறேன். அதோடு சேர்த்து நிறையா மன கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த மன கஷ்டங்களை கடந்து போகிற அளவுக்கு இறைவன் எனக்கு இந்த பிரபஞ்சம் இறைவனும் மாவீரர்களும் எனக்கு அந்த வலிமையை கொடுக்குறாங்கன்னு நம்புகிறேன். அதனால் அதை தொடர்ந்து போயிட்டு இருக்கேன். எப்போவாவது ஒரு நேரம் இதுக்கான ஒரு தீர்வும் ஒரு முற்றுப்புள்ளியும் வரும் நினைக்கிறேன். அது எதிர்கால தேர்தல் காலகட்டமாக இருக்கும்ன்றதை முழுசாக நம்புகிறேன். ஏதாவது ஒரு மாற்றம் வரும். அது இந்த இனத்துக்கு மட்டும் இல்லை, என்னுடைய ஒரு தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இருக்கும்னு நம்புறேன். என்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் அந்த மாற்றம் இருக்குன்னு நம்புறேன். பிரபஞ்சத்தை வேண்டேன், நம்புறேன், சரியாகும்னு நினைக்கிறேன்.
நல்லது.
நன்றி.
ஆனா ஒண்ணே ஒண்ணு, நத்தம் தொ- நத்தம் தொகுதியில வேட்பாளர் இருக்கும் போது அண்ணன் இறங்கி களப்பணி செய்வாரா? எதிர்பார்ப்பு.
இல்லை, வேட்பாளர் நத்தத்தில் அறிவிச்சிட்டாங்க. நத்தத்தில் சகோதரி
இல்ல அது அவருக்கு நீங்க போய் ஆறு ஆதரவு தெரிவிச்சு
இறங்கி அண்ணன் வேலை செய்வாரா?
நான் இந்த காணொலி ஏற்கனவே பல தடவை வாழ்த்து சொல்லியிருக்கேன். இந்த காணொலி வாயிலாகவே நத்தத்திற்கு எனக்கு பதிலாக அல்லது எனக்கு மாற்றாக அல்லது எனக்கு எப்படி வேணாலும் நீங்கள் நினச்சிங்க, அது என்னுடைய சகோதரி, என் தொகுதிக்காரங்க, என் தொகுதியில் ஒரு காலத்தில் எனக்கு வாக்களிச்சிருந்திருக்கலாம், என் கட்சிக்கு வாக்களிச்சிருக்கலாம், என்னுடைய தமிழ் தேசியத்துக்கு வாக்களிச்சிருக்கலாம், என்னுடைய விவசாய சின்னத்துக்கு வாக்களிச்சிருக்கலாம். அதனால அழகமாவும் என் கட்சிக்காரங்க தான் என்னுடைய சகோதரி தான். எனக்கு நான் அவங்கள ஒருபோதும் போட்டியாக பார்த்ததில்ல. எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் மிச்சப்படுத்திட்டாங்கன்னு சந்தோஷப்படுறேன். சகோதரிக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். கண்டிப்பாக அவங்க வெற்றி பெறணும். நானும் என் குடும்பத்தாரும் என் சுற்றமும் அவர்களுக்கு தான், என் கட்சிக்கு தான் வாக்களிப்போம். முடிந்தால் அவர்கள் விருப்பப்பட்டால், கட்சி விருப்பப்பட்டால், அவர்கள் அழைத்தால் நான் கண்டிப்பாக போய் என்னுடைய களப்பணியை செய்ய கடமைப்பட்டிருக்கேன்.
நல்லது நடக்கட்டும்ண்ணா.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி.